ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் முப்பத்தி ஒன்பது. கண்டு மொழி கொம்பு கொங்கை வஞ்சி இடை அம்பு நஞ்சு கண்கள் குழல்கொண்டல் என்று பலகாலும். கண்டு உளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குல் பகல் என்று நின்று விதியாலே. பண்டை வினைகொண்டு உழன்று வெந்து விழுகின்றல் கண்டு பங்கய பதங்கள் தந்து புகழோதும். பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் என வாராய். வண்டு படுகின்ற தொங்கல் கொண்டுற நெருங்கி ஈண்டு வம்பினை யடைந்து சந்தியின் மிக மூழ்கி. வஞ்சியை முனைந்த கொங்கை மென்குர மடந்தை செங்கைவந் தழகுடன் கலந்த மணிமார்பா. திண்திறல் புனைந்த அண்டர் தங்கள் அபயங்கள் கண்டு செஞ்சமர் புனைந்து துங்க மயில்மீதே. சென்று, அசுரர் அஞ்ச வென்று குன்றிடை மணம் புணர்ந்து செந்தில்நகர் வந்தமர்ந்த பெருமாளே. திருப்புகழைக் கேட்போம், வாழ்வில் பல திருப்பங்களை காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.